Please subscribe Sadhguru Sai Creations.
நம்ம உணவு எடுத்ததுக்கப்புறம் சரியாக டைஜஷன் ஆகாமல் நமக்கு அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். பயந்து பயந்து சாப்பிடுவாங்க. இல்லைங்க இது சாப்பிட்டா எனக்கு வந்து ஒத்துக்குமான்னு தெரியல, சாப்பிடும்போதே எனக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்துருமோ, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பயம் இருக்கும். சிலருக்கு வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, வாயில் வந்து மவுத் அல்சர் வந்துக்கிட்டே இருக்குங்க, நாக்கு பகுதியில் புண்கள் இருக்குது. ஒருத்தர் காமிச்சாரு, நாக்குக்கு அடியில் அவ்வளவு புண்கள், எனக்கு வந்து இது கிட்டத்தட்ட 2 வருஷமாக இதனால் நான் அவஸ்தைப்படுறேங்க. ஸோ சரியாக நமக்கு டைஜஷன் ஆகலை, உடலில் வந்து அதிகமான உஷ்ணம் ஏற்படுது, பித்தம் அதிகரித்து காணப்படுது, இதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான். ஸோ இதுக்கு டைஜஷன் வந்து நார்மலாக இருக்கணும் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணணும், எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கணுன்றதையும் நம்ம பார்க்கலாம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த டைஜஷன் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா, நான் ஃபுட்டு நல்லா சாப்பிட்றேன், எனக்கு வெயிட் கெயின் ஆக மாட்டேங்குது, சாப்பிட்ற உணவு எங்கே தான் போகுதுன்னே தெரியல, அண்டர் வெயிட்லேயே நான் ரொம்ப நாளாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறவங்க இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சாப்பிடக்கூடிய உணவு நமக்கு சரியாக டைஜஷன் ஆகாமல் உடனே வந்து மோஷன் போகும். இதில் ஒரு சிலருக்கு என்னென்னா வயிறு கடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இரிட்டபிள் பவல் சின்ட்ரோம், கிராணி அப்படின்னு சொல்லிட்டு சித்த மருத்துவத்தில் நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம உணவு எடுத்ததுக்கப்புறம் சரியாக டைஜஷன் ஆகாமல் நமக்கு அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு இந்த மாதிரி ஃபீவர் டைமில் ஏதாவது மெடிசன் எடுக்கிறோன்னும் போது ஆனஸில் ரொம்ப எரிச்சல் இருக்கும். அது மோஷன் அடிக்கடி வந்து போகிற மாதிரியோ இல்லை சளி கலந்து மோஷன் போகிற மாதிரி இருக்கும். ஆனஸ் பகுதியில் ரொம்ப எரிச்சல், வலி இது எல்லாமே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது இந்த டைஜஷன் ப்ராப்ளம் என்ன, பயந்து பயந்து சாப்பிடுவாங்க. இல்லைங்க இது சாப்பிட்டா எனக்கு வந்து ஒத்துக்குமான்னு தெரியல, சாப்பிடும்போதே எனக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்துருமோ, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பயம் இருக்கும். அப்போ டைஜஷன் சரியாக நடக்காத போது நம் உடலில் சாப்பிடக்கூடிய உணவு சரியாக டைஜஷன் ஆகலை அப்படின்னா திரும்ப திரும்ப நமக்கு என்ன ஆகும்னா வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிச்சிரும். பாடியில் வந்து ஒரு ஸ்டாமினா இல்லாத மாதிரி இருக்கும். சாப்பிட்ற உணவு எங்கே போகுதுன்னே தெரியல, இல்லைங்க எனக்கு பிடிச்ச உணவு கூட என்னால் சாப்பிட முடியல. அப்போது இந்த மாதிரி குடல் பகுதியில் இன்ஃப்ளமேஷன் ஏற்படும் போது நம்ம குடல் பகுதியில் இன்னர் மோஸ்ட் லேயரில் ஒரு இன்ஃப்ளமேஷன், சின்ன சின்னதாக புண்கள் இருக்கும். ஸோ நாடியில் பார்க்கும்போது பித்த நாடி அதிகரித்து நமக்கு காணப்படும். ஸோ அந்த மாதிரி பித்த நாடியில் இன்னொரு வகையும் நமக்கு அதிகரித்து காணப்படும் போது குடல் பகுதி ஃபுல்லாக நமக்கு டேமேஜ் ஆன மாதிரி இருக்கும். இது முக்கியமாக வாயிலிருந்து ஆசன வாய் பகுதி வரைக்கும் இருக்கக்கூடிய இன்டெஸ்டைனில் சின்ன சின்ன புண்கள் தெரியறத நம்ம பார்க்கலாம். சிலருக்கு வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, வாயில் வந்து மவுத் அல்சர் வந்துக்கிட்டே இருக்குங்க, நாக்கு பகுதியில் புண்கள் இருக்குது. ஒருத்தர் காமிச்சாரு, நாக்குக்கு அடியில் அவ்வளோ புண்கள், எனக்கு வந்து இது கிட்டத்தட்ட 2 வருஷமாக இதனால் நான் அவஸ்தைப்படுறேங்க, நாக்குக்கு அடியில் கூட அவ்வளோ புண்ணு இருக்குது. அதே மாதிரி மோஷன் போகும்போது எனக்கு ஆசனவாய் பகுதியில் ஒரு எரிச்சல் வலி இருந்துக்கிட்டே இருக்குது. சில நேரங்களில் எனக்கு மோஷனில் வந்து ப்ளீடிங் வருது அப்படின்னு சொல்லலாம், அக்கல்ட் பிளட் அப்படின்னு சொல்கிற கண்டிஷன். ஸோ இது எல்லாமே நமக்கு ஜீரணம் தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகள் தான். ஸோ சரியாக நமக்கு டைஜஷன் ஆகலை, உடலில் வந்து அதிகமான உஷ்ணம் ஏற்படுது, பித்தம் அதிகரித்து காணப்படுது, இதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான். ஸோ இதுக்கு டைஜஷன் வந்து நார்மலாக இருக்கணும் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணணும், எந்த மாதிரியான உணவுகள் எடுக்கணுன்றதையும் நம்ம பார்க்கலாம். உணவை பொறுத்த வரைக்கும் அதாவது டெமுல்சன்ட் அப்படின்ற உணவு, உள்ளழல் ஆற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம குடல் பகுதியில் இருக்கக்கூடிய புண்களை வந்து சரி செய்யறதுக்கான வழிமுறைகள். ஸோ குடல் பகுதியில் இருக்கக்கூடிய புண்களை சரி செய்யறதுக்கு எந்த மாதிரியான உணவுகளை எடுக்கலாம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக சொல்லணும்னா ஏலக்காய் இதற்கு ரொம்ப சிறந்தது. சித்த மருத்துவத்தில் ஏலாதி சூரணம் அப்படின்ற மருந்து இருக்குது. இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா ரொம்ப நாளாக அந்த ஏலக்காய் அப்படின்னு சொல்கிறதே பித்தத்தை குறைக்கக்கூடியது, உடல் உஷ்ணத்தை நமக்கு குறைக்கக்கூடியது. ஏலாதி சூரணம் நம்ம பாலில் தான் கலந்து சாப்பிடணும், தேன்லலாம் சாப்பிட வேண்டாம். ஸோ பாலில் கலந்து ஒரு அரை கிளாஸ் பால் எடுத்துகிட்டு ஒரு அரை ஸ்பூன் ஏலாதி சூரணம் அதில் மிக்ஸ் பண்ணி காலை இரவு 2 வேளையும் உணவுக்கு முன் நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது வாய் பகுதியில் இருக்கிற புண்கள்லேருந்து நமக்கு ஸ்டொமக்கில் வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன புண்கள் இது எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வேறு என்ன சாப்பிடலாம் அப்படின்னா தேங்காய் பால். வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை 2 நாள் நம்ம தேங்காய் பால் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கணும். ஸோ தேங்காய் பாலோடு நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அதிமதுரம் பொடி, ஒரு 2 ஏலக்காயை பொடி பண்ணி அதில் போட்டுடணும். ஒரு கிளாஸில் இந்த தேங்காய் பால் நம்ம சாப்பிடும்போது வயிற்றில் இருக்கக்கூடிய புண்கள், இன்டைஜஷன் இது எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தோம்னா தேங்காய் பால் கஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இது கிராமப்புறங்கள்லாம் இன்னமும் செஞ்சிட்ருப்பாங்க. நம்ம உடல் உஷ்ணமாக இருக்கும்போது சரியாக ஜீரணம் நடக்கலை அப்படின்னும்போது இந்த சமயங்களில் முக்கியமாக எண்ணெய் குளியல் எடுக்கிறாங்க இல்லையா, அந்த சமயத்தில் தேங்காய் பால் கஞ்சியை பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த தேங்காய் பால் கஞ்சின்னு சொல்கிறது பச்சரிசியோட கொஞ்சம் உளுந்து, வெந்தயம், பூண்டு, தேங்காய் பால் எல்லாமே சேர்த்து செய்யக்கூடிய கஞ்சி வகை தான். வயிற்று புண்ணு இருக்கக்கூடியவங்க நான் சொன்ன மாதிரி அடிக்கடி மோஷன் வந்து போயிட்டே இருக்குது, வயிற்றுல வந்து ஒரு எரிச்சல் இருக்குது, யூரின் போகக்கூடிய இடங்கள்ல கூட ஒரு எரிச்சல் இருக்குது அப்படின்னா இந்த சமயங்களையும் நம்ம இந்த தேங்காய் பால் கஞ்சியை பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்திட்டு வரணும். முக்கியமாக நாம் சொல்லக்கூடிய இன்னும் ஒரு விஷயம், இதை ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு டைஜஷன் ப்ராப்ளமே ஆயுசுக்கும் வராது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இதை நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து தொடர்ந்து 3லேருந்து 4 நாட்கள் இந்த மெடிசனை சாப்பிடணும். 6 வேளை இந்த மருந்தை சாப்பிடணும். கொஞ்சம் நம்ம வந்து சிரமப்படாமல் ஒரு நாளைக்கு 6 வேளை இந்த மருந்தை சாப்பிட்டுட்டோம்னா நம்ம வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை நம்ம ஆயுசுக்குமே வராது அப்படின்னு சொல்லலாம். இதில் என்னென்ன மூலிகைகள் நமக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, கடுக்காய் பூ. பெரும்பாலும் கடுக்காய் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம உடலில் பல நோய்களை விரட்டக்கூடியது. கடுக்காய் பிஞ்சு கடுக்காயாக இருக்கட்டும், இல்லை கடுக்காயோட பூ, இது எல்லாமே நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கிறது. இதில் இருக்கக்கூடிய டேனின் என்னென்னா நம்ம வயிற்றில் உள்பகுதியில் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றக்கூடியதில் மிக சிறந்ததுன்னு சொல்லலாம். கடுக்காய் பூ நமக்கு தேவைப்படுது. கடுக்காய் பூ ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா லவங்கம், லவங்கம் சொல்கிறக்கூடிய கிராம்பு ஒரு 20 கிராம், லவங்கப்பட்டை 40 கிராம் தேவைப்படும், சீரகம் 50 கிராம். இப்போ நான் சொன்ன இந்த மூலிகைகள் எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், நாட்டு மருந்து கடைகளில் இருக்கும். இதை வந்து வாங்கிட்டு வந்து லேசாக ஃப்ரை பண்ணி நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஒரு நாளைக்கு 6 வேளை இந்த மருந்தை சாப்பிடணும். எப்படி 6 வேளை அப்படின்னு சாப்பிடணும்னா, காலையில் நம்ம சாப்பிட்டோம்னா ஒரு 3 to 4 hours gap விட்டு திரும்ப சாப்பிடணும். இது வந்து நம்ம ஃபுட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடியா பின்னாடியா அந்த டவுட்டே வேணாம். நம்ம ஃபுட்டு நீங்கள் எந்த டைமில் உணவு எடுக்கிறீங்களோ அதை ரெகுலராக எடுத்துக்கோங்க. பட் இதுக்கு வந்து அந்த டைம் டியூரேஷன் மட்டும் 3 to 4 hours gap விட்டு கேப் விட்டு ஒரு நாளைக்கு 6 வேளை சாப்பிடணும். எப்படி சாப்பிடணும்னா வெண்ணெயில் கலந்து தான் இதை சாப்பிடணும். ஸோ இந்த கடுக்காய் பூ, லவங்கம், லவங்கப்பட்டை, சீரகம் இது நாலும் பவுடர் பண்ணி ஒரு பாக்ஸில் வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கெல்லாம் போகிறீங்களோ அங்கெல்லாம் எடுத்துகிட்டு போங்க. ஒரு 3லேருந்து 4 நாள் சிரமம் பார்க்காம பட்டர் கொஞ்சம் எடுத்து இது எவ்வளோ சேர்க்க போகிறோன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போதும். ரெண்டே 2 கிராம் எடுத்து வெண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணி இதை சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி 6 வேளை 3 நாள் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தாவே எவ்வளவு நாள்பட்ட அல்சர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அஜீரண பிரச்சனை, அடிக்கடி மோஷன் போகுது, வயிற்றுக்கு உள்பகுதியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன புண்கள், ஆசன வாயில் கடுப்பு, எரிச்சல், இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் வெளியில் சொல்ல மாட்டாங்க. இது சாப்பிடும்போது நமக்கு பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருந்தாலும் சரியாகும். அதிகமான பித்தம், பித்தத்தினால் ஏற்படக்கூடிய வலிகள் இது எல்லாமே சரியாகும்னு சொல்லலாம். இந்த ஒரு மருந்து 3 நாள் தான் நம்ம சாப்பிட போகிறோம். 3 நாள் நம்ம சாப்பிட்டோன்னா 6 வேளை சாப்பிடும்போது உடலில் பித்தம் தொடர்பான செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள், பல வருடங்களாக நான் அவதிப்பட்டுட்ருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் முழுவதுமாக குணமாகும். இது குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்கும்பொழுது 1 கிராம் அளவு வெண்ணெயில் கலந்து 3 வேளை 3 நாள் கொடுத்தா போதும் குழந்தைகளுக்கு. அதாவது ஒரு 15 வயதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு. இதுவே வயதானவர்களுக்கும் கொடுக்கலாம். வயதானவர்களுக்கும் வெண்ணெயில் கலந்து நம்ம கொடுக்கும்பொழுது வயிற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு குணமாகும். ஏன்னா வெண்ணெய் சித்த மருத்துவத்தில் ஒவ்வொரு நோய்க்குமே ஒவ்வொரு அனுபானம் கரெக்டாக செலக்ட் பண்ணி சொல்லியிருப்பாங்க. இந்த மெடிசனை தேனில் சாப்பிடுங்க, இந்த மெடிசனை வெந்நீரில் சாப்பிடுங்க, இதை வாழைத்தண்டு சாறில் சாப்பிடுங்க, மோரோடு கலந்து சாப்பிடுங்க, வெண்ணெயில் சாப்பிடுங்க. ஸோ அந்த நோய்க்கு ஏற்ற மாதிரி அந்த மருந்து சரியாக நமக்கு எஃபெக்டிவாக இருக்கணும்னா அந்த அனுபானத்தை கரெக்டாக நம்ம சூஸ் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி தான் இந்த மருந்தை வெண்ணெயோடு கலந்து ஒரு 3 நாள் நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். நிறைய பேருக்கு இதை நான் சொல்லி பல வருஷமாக இதை நம்ம சொல்லியிருக்கோம். நிறைய பேர் இதுலேருந்து அந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து ஒரு நல்ல தீர்வு கிடைச்சிருக்குன்னு ஒரு பாசிட்டிவான ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.